بسم الله الرحمن الرحيم.
وَأَنَا اخْتَرْتُكَ فَاسْتَمِعْ لِمَا يُوحَى. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து என்ன சொல்றான் அப்படின்னா, மூசாவே, நாம உங்களை பொறுக்கி எடுத்தோம். அதாவது என்னுடைய நெருக்கத்திற்காக, என்னுடைய வேலையை செய்வதற்காக நாம் உங்களை பொறுக்கி எடுத்தோம். இந்த மக்கள் கூட்டத்திலிருந்து நாம் உங்களை சிறப்பாக தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொல்றான். வஅனஹ்தர்துக ஃபஸ்தமிஅ லிமா யூஹா. அப்ப நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதே சூறாவுல இன்னொரு இடத்துல சொல்றான், வஹதார மூசா கௌமஹு சபஈன ரஜுலன் லிமீகாத்தினா. என்னை, அதாவது என்னை சந்திப்பதற்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னா எழுபது பேர்களை, எழுபது நபர்களை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு சொல்றோம். அதாவது இதுல நம்ம நல்லா விளங்கிக் கொள்ளணும், மனிதர்களை சந்திப்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிமார்களை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த நபிமார்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, மனிதர்கள்ட்ட போய் அல்லாஹுவை பற்றி சொல்லி அவர்கள் வந்து அல்லாஹுவை சந்திப்பதற்காக அந்த மனிதர்களை தேர்ந்தெடுப்பார்கள். அப்ப இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு விளங்கக்கூடிய விஷயம், எதுக்கு இந்த ஆயத்தை நான் சொல்றேன் அப்படின்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்தான். யாரெல்லாம் அல்லாஹ்வை சந்திக்கணும், யாரெல்லாம் அல்லாஹ்விற்கு நெருக்கமாக ஆகணுங்கிறத தேர்ந்தெடுத்தது யார் அப்படின்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். இந்த ஆயத்தின் மூலமாக அதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுறான். இப்ப அதே கருத்தை தான் நமது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நாம வச்சு பார்க்கணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உம்மத்திற்கு ரஹமத்தாக நாம் இறக்கி இருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் பக்கம் நம்மளை கொண்டு சேர்ப்பதற்காக வந்தவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அவர்கள் யாரையெல்லாம் தேர்ந்தெடுத்தார்களோ, யாரையெல்லாம் தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னா அதுக்கு என்ன கருத்து? அவங்க வாழ்ற காலத்துல சஹாபாக்களை எல்லாம் ஈமான்தாரிகளா மாத்தினாங்க, அதனால அவங்க தான் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு நெருக்கமானவர்கள் அப்படிங்கிறது கருத்தா? அது ஸ்பெஷலான ஒரு பவர். அதுக்கு தான் அல்லாஹ் சொல்லிட்டா ரலியல்லாஹு அன்ஹு வரல்லாஹு அன்ஹு.
அவர்கள் என்னை பொருந்திக் கொண்டார்கள், நானும் அவர்களை பொருந்திக் கொண்டேன். அது வந்து நேரடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அந்த ரஹமத்தை பெற்றதற்காக, அடைந்ததற்காக அந்த வார்த்தை அல்லாஹ் சொன்னான். அப்ப இந்த தேர்ந்தெடுப்பு அப்படிங்கிறது அதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா இல்ல, இது கியாமத் வரைக்கும் யாரெல்லாம் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வார்த்தைகளை கண்ணியத்தோடு உள்வாங்கி அதை தன்னுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கிறார்களோ அவர்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் தேர்ந்தெடுத்தார்கள் நீ அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு. இப்ப யாருக்கெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை கண்ணியமாக தெரிந்து அதை உள்வாங்கி அதை தன்னுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கிறதோ அவர்களெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அப்ப இந்த காலத்துல வாழக்கூடிய நாம அல்லாஹ்வை சந்திப்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டத்துல நாமளும் ஒருத்தர ஆகணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும் அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியமாக நினைக்கணும், அவங்க மேல நிறைய ஸலவாத்து ஓதணும், அவங்க சொன்ன வார்த்தைகளை ஹதீஸ்களை கண்ணியத்தோடு கேட்கணும். விளையாட்டுத்தனமாக கேட்டு அதிலிருந்து பல கருத்துக்களை சொல்லி மக்களை குழப்புற நிலையிலிருந்து நம்மளை பாதுகாக்கணும். அப்ப இப்படியெல்லாம் யாரு அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரில் இருந்த இருந்தபோது சஹாபாக்கள் எப்படி அவர்களை கண்ணியப்படுத்தி மதித்தார்களோ அதே நிலையில் அதோ மன அதே மனோநிலையில் அந்த காலத்துல நான் பிறக்கலையே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்துல நான் பிறக்கலையேன்னு ஒரு மனிதன் கவலைப்படுவானேயானால் அவன் என்ன செய்வான் அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகளை அப்படி கண்ணியமா மதிச்சு அதை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையில தாங்கி பிடிப்பான். அப்ப அப்படிப்பட்ட வாழ்க்கையை யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கின்றோமோ அவர்களெல்லாம் அல்லாஹுவை சந்திப்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள் அப்படிங்கிறதான். சரி, அப்ப ஒரு கேள்வி வருது. அப்ப இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம மீதெல்லாம் நேரடியாக பார்வை செலுத்தலையா? அவங்களுடைய செயல்பாடுகள் நமக்காக துஆக்கள், வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், நம் மீது இரக்கமற்றவர்களாக அவர்கள் அவர்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னா இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும்.
அந்த நபியை உங்களில் இருந்துதான் நாம் உருவாக்கினோம், உங்களில் இருந்துதான் நாம் தேர்ந்தெடுத்தோம். அல்லாஹ் சொல்றான், அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் செய்யக்கூடிய உங்களுக்கு ஒரு வருத்தம் என்றால், உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்களுக்கு அது வருத்தம் அளிக்கும், அவர்களுடைய உள்ளம் வலிக்கும் அப்படின்னு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். அப்ப இது வந்து இந்த இந்த ஆயத்து வந்து இந்த உலகம் அழியும் வரைக்கும் வரக்கூடிய முஃமின்களை பற்றிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பார்வையை பற்றி தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேர்கள் வந்து நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கோம். சுன்னத்துகளை மதிக்கிறது இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில இருந்த அந்த வாழ்க்கை அடையாளங்களை நம்ம மதிக்கிறது இல்லை, பேணுறது இல்லை. கேட்டா அதுக்கு நாமளே ஒரு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப இதுல நம்ம விளங்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம அல்லாஹ்விடத்தில் நல்லவனா போய் நிக்கணுமா நிக்க கூடாதாங்கிறதையே நபியுடைய கையில அல்லாஹ் கொடுத்துட்டான். அப்ப அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது கருணை கொண்டு நம்மளை கொண்டு அங்க சொர்க்கத்துல சேர்க்கணும்னு நினைச்சாதான் அது நடக்கும். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது கருணை கொள்ளணும், நம் மீது இரக்கப்படணும், அந்த எண்ணம் நம் மீது அவர்களுக்கு வரணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்கணும், கண்ணியப்படுத்தணும், அவருடைய வாழ்க்கை முறைகளை நம்முடைய வாழ்க்கையில ஏற்று நடக்கணும். இதன் மூலமாகத்தான் அந்த தொடர்பு ஏற்படுமே தவிர, என்ன அவங்க என்ன அவங்களால அப்படி வாழ முடியும், வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, அவங்க காலத்துல அதெல்லாம் முடியும், அதெல்லாம் இப்ப செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் அவருடைய வாழ்க்கை முறையை உத உதறி தள்ளுகிறார்களோ அவர்கள் இந்த லிஸ்ட்ல அவங்களுடைய தேர்ந்தெடுப்புல வருவாங்களா இல்லையாங்கிறத உங்க பொறுப்புக்கு நான் விட்டுறேன். நீங்களே யோசிச்சு அந்த முடிவுக்கு வந்துக்கிறீங்க. பெருமைமிக்கவர்களே, இன்னைக்கு இந்த உலகத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது பட்ட இரக்கம் என்பது நாளை ஒவ்வொரு முஸ்லீமும் சொர்க்கத்துல போய் நுழைகிற வரைக்கும் இருக்கும் அவங்களுடைய கவலை. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்கு இந்த உலகத்துல நடக்கிற கொடுமைகள், கேவலங்கள், அநியாயங்கள் அப்படின்னு பார்த்தா அதுக்கு கணக்கு வழக்கே இல்லைங்க. என்றைக்கு இஸ்லாம் உருவானதோ அன்றையிலிருந்து இன்று வரைக்கும், இன்னும் இந்த உலகம் அழியும் வரைக்கும் இஸ்லாத்தை அழிப்பதற்காக, இஸ்லாமியர்களை அழிப்பதற்காக ஒரு சமுதாயம் முற்பட்டு அதற்குள்ள முயற்சிகளை செய்து அதில் அவர்கள் வெற்றியும் கண்டு கொண்டே இருப்பார்கள்.
ஏன் அப்படி நடக்குது? நம்மெல்லாம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. கருணை நபியாக நினைத்த அல்லாஹ் அந்த கருணை நபியுடைய உம்மத்தின் மீது கருணை காட்டாம விட்டுட்டானா? என்ன நடக்குது? ஏன் இப்படி மக்கள் இஸ்லாமியர்கள் வந்து வஞ்சிக்கப்படுகிறார்கள், படுகொலை செய்யப்படுகிறார்கள், அநியாயம் செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கவலை, ஒரு கேள்வி எனக்கும் ரொம்ப காலமா இருந்துச்சு. அது உங்களுக்கும் இருந்திருக்கும். என்னடா அல்லாஹ் ஜல்லா ஷானஹு தாலா அவனுடைய ஜலாலியத்தை, அவனுடைய குதிரத்தை வந்து இந்த எதிரிகள் மீது லேசா ஒரு மலக்கை இறக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க அப்படியே நாசமாயிருவாங்க. அப்படிலாம் செய்யக்கூடிய அல்லாஹ், செய்ய முடியும் என்று இருக்கக்கூடிய அல்லாஹ் ஏன் இப்படி எதிரிகள் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரிலாம் ஒரு காலத்துல சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். நான் இப்போ உங்களை இப்படி செய்ய போறேன், உங்க அல்லாஹ் என்ன செய்வான், வந்து காப்பாத்தட்டும். இதெல்லாம் நம்ம ஒரு காலத்துல கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப நம்மளுடைய இது அந்த ஒரு உள்ளத்துல ஏற்படக்கூடிய குமுறல் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ் எங்களை எப்படியோ நினைச்சிட்டு போறான், ஆனா உன்னை கண்ணிய குறைவாக நினைத்து உன்னை அங்க வந்து நீ என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு ஒரு இஸ்லாமியர்களுக்கு செய்யக்கூடிய அந்த தீங்குகளை பார்க்கும்போது உன்னை மட்டமாக நினைக்கிறார்களோ, உன்னை கண்ணிய குறைவாக நினைக்கிறார்களோ, அப்படி ஒரு நிலைமையில ஏன் உன்னுடைய ஜலாலியத்தை நீ வெளிப்படுத்த மாற்ற அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எனக்கு வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். இப்படியே ஏன் இப்படி நடக்குது? அந்த மாதிரி நடந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பயம் வந்துரும்ல, அவங்களும் அல்லாஹ்வை ஈமான் கொள்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும்ல அப்படின்லாம் நான் யோசிப்பேன். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு முறை எங்க ஷேக்கிட்ட கேட்டேன், ஷேக்குடைய ஹசரத்துல கேட்டேன், ஆஹ் இந்த மாதிரி உலகத்துல இவ்வளவு இது நடக்குது, ஏ ஜமான், இந்த மாதிரி அல்லாஹ் ஏன் வந்து அவனுடைய ஜலாலியத்தை வந்து இப்படி காமிச்சு அவன் ஒரு ஒரு அந்த உறுதியை நிலை நாட்ட மாட்டேங்கிறான்? அப்படி இருந்தால் முஸ்லிம்களுக்கு வந்து ஒரு கண்ணியம் வந்துரும்ல, ஏன் அது நடக்க மாட்டேங்குது? முஸ்லிம்களும் வந்து தன்னுடைய ஈமான்ல குறைபாடுகளா இருக்கிறாங்க, அந்த மன உறுதியில குறைபாடுகளா இருக்காங்க. அந்த மாதிரி சமயத்துல இஸ்லாத்தை கூட சில பேர் விட்டுட்டு நானும் உங்க ஆளுதாங்கிற மாதிரி எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் அல்லாஹ் வந்து ஒரு சரியாக இறங்கி ஒரு முடிவு எடுக்காதனால தானே நடக்குது அப்படின்னு கேட்கும்போது ஷேகுனா சொன்னாங்க, அப்ப அந்த உலகம் வந்து எப்படின்னா நம்ம பார்வையில தான் இந்த உலகம் வந்து பெரிய ஒரு வாழ்விடமாக நம்ம நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய பார்வையில அவன் அப்படி நினைக்கவே இல்லை. உதாரணத்தை அவங்க சொன்னாங்க, இப்ப காலையில கோடிக்கணக்கான மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, எந்திரிச்சு குளிச்சுட்டு வேலைக்கு புறப்படுறாங்க. ஒவ்வொரு மனிதனும் வேலைக்குன்னு புறப்பட்டு போய் ஒருத்தன் பாத்ரூம் கழுவுறான், ஒருத்தன் கக்கூசு கழுவுறான், ஒருத்தன் வந்து மலம் ஜலம் அள்ளுறான், ஒருத்தன் ரோடு போடுறான், ஒருத்தன் காடு செடிகள்ல உள்ள குப்பைகளை வெட்டி எடுக்கிறான், ஒருத்தன் லாரி ஓட்டுறான். இப்படி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு வேலை பார்க்கறான். சில பேர் ஏற்காடுல உட்காந்துக்கிட்டு அழகா சொகுசான வேலையும் பார்க்கறான். இவன் எல்லாருமே எதற்காக இந்த வேலையை பார்க்கறான் அப்படின்னா, நான் அந்த வேலை முடிஞ்சு வரும்போது தன்னுடைய வீட்டில் நிம்மதியாக உறங்கணும், எல்லாரும் தேவையான உணவு பசிக்கு சாப்பிடணுங்கிறதுக்கு தான் செய்யறோம். அப்ப இந்த வேலைகள்ல வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கு. நோக்கம் வந்து என்ன அப்படின்னா, பசி இல்லாம சாப்பிடணும், நிம்மதியாக தூங்கணும். இப்போ ஒரு மாசத்துக்கு இல்ல ஒரு நாளைக்கு நீ சம்பளம் இல்லாம வேலை செய்ய அப்படின்னா அவன் அந்த வேலையை செய்வானா? செய்ய மாட்டான். அப்ப அந்த வேலை செய்யறதுக்கு பின்னாடி ஒரு நிம்மதி இருக்குது, ஒரு சொகுசு இருக்குது. அதனால அவன் அந்த வேலையை தன்னுடைய மனசால ஏத்துக்கிட்டு செய்யறான். அசிங்கமான வேலையா இருந்தாலும் செய்யறான். இதே மாதிரிதான் இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை என்பது காலையில போயிட்டு நைட்டு திரும்புற மாதிரி தான். அப்ப இந்த உலகத்துல நீ என்ன சிரமப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் உன்னுடைய ஃபிக்ர், உன்னுடைய சிந்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னா, யாரெல்லாம் இந்த உலகத்துல நான் எப்படி வாழ்ந்திருந்தாலும் அது உன்னுடைய நசீ என்னுடைய நசீபில் எழுதப்பட்டது. அந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து நாளை மறுமையில் வந்து நான் நிம்மதியாக வெற்றியாளனாக உன்னைய சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் அங்க நம்மளை அனுப்பியிருக்கான். அப்ப நாம் இந்த வாழ்க்கையில செய்யக்கூடிய பாவங்கள் எவ்வளவோ இருக்கு. ஒமா அசாபக்கும் மின் முசீபத்தின் ஃபபிமா கசபத் ஐதீக்கும் வயஃபு அன் கசீர். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நீங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் உங்களுடைய கரங்களால் நீங்கள் செய்து கொண்டது. அதை தூய்மைப்படுத்துவதற்காக நான் என்ன செய்யறேன்னா, உங்களுக்கு பல சோதனைகளையும் வேதனைகளையும் தந்து இந்த உலகத்திலே அதை சமப்படுத்தி விட்டு நாளை மறுமை வாழ்க்கையை நீங்க நல்லா வாழணுங்கிறதுக்காக இந்த உலக வாழ்க்கையில நான் உங்களுக்கான சிரமத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். வயஃபு அன் கசீர், அதுலயும் நான் எவ்வளவோ மன்னிச்சுட்டேன், நிறைய இதை மன்னிச்சுட்டேன், நானாவே மன்னிச்சுட்டேங்கிறான். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எண்ணமும் என்னதான், இந்த உம்மத்தை இதுல கொண்டு போய் சேர்த்துறணும், சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்துறணுங்கிறதான் அவங்களுடைய எண்ணம். அதற்காக அதை மீறி அல்லாஹ் அதை கண்டுக்கிறாம நடக்கிறானா அப்படின்னா இல்ல, அல்லாஹுடைய எண்ணமும் அதுதான். அதனாலதான் அவன் ஏகப்பட்ட ஆஃபர்களை நம்மளுக்கு தர்றான். சரி, இப்ப இந்த உலகத்துல ஏன் நமக்கு எதிரிகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இதையெல்லாம் நினைச்சு நாளைக்கு மறுமையில தான் நம்ம சந்தோஷப்படுவோம் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த சம்பவத்தை சொல்றேன். அப்ப நாளை மறுமையில வந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வந்து சொல்றான், நீங்க வந்து செய்த பாவத்துக்கு நான் உங்களுக்கு சோதனைகளை கொடுத்து பாவங்களை மன்னிச்சேன், அதுல இந்த எதிரிகளால் துன்பப்படக்கூடியவைகளும் அடங்கும், அதை கொண்டு உயிர் நீக்கிறோமே அதுவும் அதில் அடங்கும். அப்ப நம்ம தூய்மை நம்மளை தூய்மைப்படுத்துறதுக்காக இப்படிப்பட்ட எதிரிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்ன செஞ்சிருக்கான், எந்த காலமும் நமக்கு வச்சிருக்கான். ஆனா இன்னொன்னு அல்லாஹ் சொல்றது, நீங்க முழுமையாக எனக்கு பயந்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் உங்களுக்கு பயப்படுவாங்க. அப்ப இந்த எதிரிகள் காலத்துக்கு இருந்துகிட்டே இருக்காங்க, நமக்கு நோவினை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நாம காலத்துக்கு அல்லாஹ் சொன்னதை செய்யாம இருக்கோங்கிறது அர்த்தம். அப்படி இருந்தாலும் அதை கொண்டு வர லாபம் இருக்கு. அல்லாஹ் மறுமையில அபி மூசல் அஷாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, இப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சோதனைகள் மூலமா இவ்வளவு பாவங்களை மன்னிக்கிறான், எல்லாம் செய்யறான். மீண்டும் அந்த இஞ்சி இருக்கக்கூடிய பாவங்களுக்காக வேண்டி மனிதன் என்ன செய்ய மாட்டான்னா தௌபா செய்யாம மறதியாக அவன் மூத்தாயிட்டான்னு வச்சுக்கிறீங்களேன். அப்ப நாளைக்கு வந்து அவனுக்கு அந்த பாவத்திற்கு தண்டனை தான் கொடுக்கணும், நரகத்திற்கு அனுப்பிதான் அவனை சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறத மாதிரி ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் கேட்பான், என்னப்பா இவங்கெல்லாம் இல்ல அவங்கெல்லாம் நரகத்துக்குன்னு முடிவு செய்யப்பட்டவங்க, அதாவது முழு நரகவாதி கிடையாது, அதிகப்படியான அமல்கள் அல்லாஹ்வின் விருப்பத்தை நாடி செய்திருக்கிறார்கள், இருந்தாலும் மன்னிக்க முடியாத சில பாவங்களும் இருக்கு அப்படிங்கிற சூழல்ல ஒரு கூட்டத்தார்கள் வந்து நிற்பாங்க. அப்ப அல்லாஹ் வந்து பார்த்துட்டு சொல்லுவான், சரி இவங்க நான் என்னுடைய விருப்பத்தை நாடி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்திருக்காங்க, இருந்தாலும் சில பாவத்தோடு வந்து விட்டார்கள், இவர்களை வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, தண்டனை கொடுக்காமல் சொர்க்கத்திற்கு நுழைய வைக்க முடியாது அப்படிங்கிறப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுவான், யஹூதி நசாராக்கள் முஷ்ரிக்கீன்கள்லாம் ஒரு கூட்டத்தார்கள் நிற்பாங்க. அல்லாஹ் சொல்லுவான், நீ செய்த பாவத்திற்காக அவர்களில் ஒருத்தனை புடிச்சு நீ இழுத்து நரகத்துல போட்டுட்டு நீ சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லுவான். இது வந்து முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ்.
அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்லாத்தினுடைய எதிரிகளை அதிகமாக வளர்ப்பதிலும் ஒரு நல்லது இருக்கு. அப்ப அவ்வளவு பெரிய இந்த யகூதி நசராக்களை வந்து ஒவ்வொரு அப்ப நம்ம ஷேக் வந்து சொல்லுவாங்க, அதை சொல்லும் போது உஸ்தாத் சொல்லுவாங்க, யார் அப்ப நீ வந்து நாளைக்கு நரகத்துல கூட்டி இழுத்துட்டு போய் போடணும் தள்ளணுங்கிறத நீ போய் உன் பேர் செலக்டட் பண்ணி வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஓப்பனா பேர்லாம் சொன்னா கோளாறு ஆயிருங்கிறனால நான் அதை சொல்லலை. அப்ப அப்படிப்பட்ட அல்லாஹ் வந்து ஒரு ஆஃபரை தர்றான். அப்ப நாளைக்கு என்னுடைய பாவத்தை அவன் மேல சுமத்தி அவனை கொண்டு போய் நரகத்துல தள்ளுறதுக்கு ஒரு ஆளு வேணும்டா, அந்த ஆளை அல்லாஹ் எப்படி உருவாக்குறான்? இஸ்லாமியர்களுக்கு எதிரியாக அவனை வாழ வைத்து, இஸ்லாமியர்களுக்கு அநியாயம் செய்ய வைத்து அவர்களை அல்லாஹ் உருவாக்குறான். நாளைக்கு இவர்களெல்லாம் நம்மில் அங்க சில பேர்கள் பாவங்களால் நிக்க நிறுத்த நின்று தத்தளிக்கும் போது அந்த பாவத்தை அவர்கள் மீது சுமத்தி அவர்களை நரகத்தில் தள்ளும்படி அல்லாஹ் சொல்லுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதுக்காக வேண்டி நம்ம முழுசா முழு பாவியா போய் நின்றா இல்ல, அதாவது நாம வாழ்க்கை அல்லாஹ்வுடைய நேசத்தை அடையணும்னு வாழ்ந்திருக்கணும். அந்த தேட்டம் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்று தருவதற்காக இருக்கக்கூடிய ஒரு தடையை அல்லாஹ் இப்படி விளக்குகிறான் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிறோம். அப்ப சரி, எல்லாரும் பிடிச்சி ஆளுக்கு ஒரு ஆளை பிடிச்சி பிடிச்சி தள்ளியாச்சு நரகத்துல. அப்படி இருந்தும் நம்மள சில பேர் பாவிகளாக நிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ரிசல்ட், என்ன கதி அப்படின்னா, இந்த ஹதீஸ்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இதெல்லாம் ஆதாரமான ஹதீஸ், அஹ்மதுலையும் முஸ்லீம்லையும் வரக்கூடிய ஹதீஸ்கள். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த முஃமினுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும். ஆனா எப்படி கொடுக்குறான் அப்படின்னா, நரகத்தில் அவர்களை போடுவதற்கு முன்னாலேயே அந்த ஹதீஸ்ல வந்து யஹூதி நசராக்கள் முஷ்ரிக்கீன்கள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஹயாத்தாவும் இல்லாம மௌத்தாவும் ஆகாத ஒரு நிலையில தண்டனை அனுபவித்துக் கொண்டு இருப்பார்கள் அப்படின்னு வருது. ஆனா இந்த முஸ்லிம்களுக்கு தண்டனை கொடுக்கணும், ஆனா என்னுடைய இரக்கம் அதிகமா அவன் மேல இருக்குது, ஏன்னா அதிகப்படியா அவன் என்னை நாடி வாழ்ந்திருக்கான் அப்படிங்கிறப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்ன செய்யறான் அப்படின்னா, அந்த மனிதனை நரகத்தில் போடும்போது அவனுக்கு ஒரு விதமான மயக்க நிலையை கொடுத்துறான்.
பாருங்க, அல்லாஹ் எப்படிப்பட்ட இரக்கம் உள்ளவன். நரகத்துலதான் இருப்பான், ஆனா நரக வேதனையை அவன் அனுபவிக்க மாட்டான். அடி உழுவும், ஆனா அடி அடி வாங்குறது அவனுக்கு வலிக்காது. அப்ப ஒரு மனிதனை தூய்மைப்படுத்துறதுக்கு, அதுக்கு தானே ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அல்லாஹ்க்கு வந்து மனிதனை நரகத்துல போடணுங்கிறது ஆசை இல்லை. அந்த நரகத்தில் போடாமல் நம்மளுடைய பாவம் தூய்மை ஆகாதுங்கிறனாலதான் போடுறான். அப்ப நம்மளுடைய பாவங்கள் தூய்மைப்படுத்தப்படணும், அதற்காக நரகத்தில் போடணும். இருந்தாலும் இவன் அதிகமா என்னை நினைச்சு வாழ்ந்திருக்கான், எப்படி நாம வந்து நரகத்துல அவனை வந்து துடிக்க விடுறது, கத்த விடுறது, கதற விடுறது அப்படிங்கிற அந்த இரக்கம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிடத்தில் இருப்பதால் என்னுடைய உம்மத்து வந்து யா அல்லாஹ் அப்படிலாம் நரகத்துல போய் அழுதிடக்கூடாது, கதறிடக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோக்கமும் அதுவாகவே இருப்பதால் அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, நரகத்துல போடும்போது அவனுக்கு ஒரு மயக்க நிலையை கொடுத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நரகத்துல போடுறான். இவன் நரகத்துலதான் இருப்பான், ஆனா நரக வேதனை இவனுக்கு தெரியாது. உதாரணத்துக்கு சொல்லணுமா அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இப்ப நம்மளுக்கு ஒரு கட்டு இருக்குது, அதை கீறி எடுக்கணும், ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா எப்படி இந்த மத பூசி போட்டுட்டு ஆப்ரேஷன் பண்ணும்போது நம்ம பாட்டு ஹாயா உட்காந்துருப்போம். பல்லு வலின்னு போவோம் ஆஸ்பத்திரிக்கு, துடிச்சுக்கிட்டு போவோம். ஆனா பல்ல புடுங்கும்போது எப்படி வலிக்கும், ஒரு ஊசி போடுவான், பல்லு வலியும் தெரியாது, அவன் பல்ல போட்டு கொடைஞ்சி சுத்தி அந்த சதையெல்லாம் வெட்டி அப்புறம் அந்த பல்ல உருவம், நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, கம்முன்னு உட்கார்ந்துருப்போம். இதே மாதிரி ஒரு சூழலை அல்லாஹ்வை நேசித்து வாழ்ந்த முஃமின்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தண்டனை கொடுக்கணும். ஆனா அந்த தண்டனையுடைய வலி அவனுக்கு தெரியாம இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு விதமான மயக்கத்தை கொடுத்து அவன் நரகத்தில் அவனை போடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தர்றாங்க. பெருமைமிக்கவர்களே, நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க போகும்போது அல்லாஹ் வந்து அவருடைய ஈமானை சோதித்தான். அவர்கள் வெற்றி பெற்ற பின்னாடி குழந்தையை அறுக்கணுங்கிறத அல்லாஹ்வுடைய நோக்கம் இல்லை. அதனால என்ன செஞ்சான், ஆடை கொடுத்தான். ஆடை கொடுத்து அருங்க அப்படின்னு சொன்னான். பகரமாக இதை அருங்க அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் பாவம் செய்வது நமக்கு நோக்கம் அல்ல, அல்லாஹ்வுடைய நேசத்தை நாடி நடப்பதுதான் என்னுடைய நோக்கம். இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில தவிர்க்க முடியாம சில பாவங்களை செஞ்சிட்டேன், அதற்கு பாவ மன்னிப்பும் நான் கேட்க மறந்துட்டேன், அந்த சூழல்ல இருந்து நான் விடுபட்டுட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய அல்லாஹ் அல்லாஹ்வின் நேசத்தை நாடி வாழ்ந்த மக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்தா உன் பாவத்துக்கு பதிலா உன் நீ நரகத்துக்கு போறதுக்கு பதிலா உன் பாவத்தை அவன் மேல போட்டு நீ அவனை நரகத்துல கொண்டு போய் போட்டுரு அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்குது அப்படின்னா, பெரும்பாலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்வாங்கி அந்த வாழ்க்கையை பின்பற்றி நடந்து இருந்தும் சில பாவங்களை செய்து பாவியாக போய் நிற்கக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வாய்ப்பை கொடுக்கிறான். யாரெல்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணித்து வாழ்கிறார்களோ அவர்களை சொர்க்கவாதியாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எப்படி தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிமார்களை தேர்ந்தெடுத்தான். அந்த நபிமார்கள் தான் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான். அப்ப அந்த அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய மக்களில் நாமும் ஒருவராக ஆகணும் அப்படின்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி போய் நம்ம நிக்கணும், அவங்களுக்கு பணிஞ்சு போய் நிக்கணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களை பேசும்போது நமக்கு பணிவு வருதா? அவர்களை நாம் பேரு கேட்கும் போது நம்ம சலவாத்து ஓதுறோமா? அவர்களை கண்ணியமாக நினைச்சு நம்ம வாழ்க்கையில நடக்கிறோமா அப்படிங்கிறது தான் அதுக்கு எடுத்துக்காட்டு. இந்த உலகத்துல ஒருத்தன் ஒரு இதுக்கு ஆள் செலக்டட் பண்றான் அப்படின்னா போட்டி போட்டுக்கிட்டு போய் எப்ப அண்ணா எனக்கு எல்லாம் அப்படின்னு போய் எல்லாம் நிக்கிறோம். ஆனா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாதிகளாக யாரையெல்லாம் ஆக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுக்கும் போது நாம் பணிந்து குனிந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி போய் நிக்கிறோமா, அவர்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து நாம் வாழ்றோமாங்கிறதா இங்க கேள்வி. அப்ப அந்த செலக்டடுக்குள்ள நாம போகணுமா போக வேணாமாங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில தான் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த உலக வாழ்க்கையில் எத்தனையோ பேர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஸ்லிம்களாக பிறந்தும் புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களில் இருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முழு நேசம் பாசம் வைத்து அவர்களுடைய வார்த்தைகளை மதித்து கண்ணியப்படுத்தி விளங்கி தன்னுடைய வாழ்க்கையிலும் அதை பிரதிபலித்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தை பெற்று நாளை சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக.